இன்னைக்கு நம்ம வள்ளியூர்ல ஒரு சூப்பர் ப்ராப்பர்ட்டி கொண்டு வந்திருக்கிறோம். ப்ராப்பர்ட்டியை பார்க்கிங்களா? ரொம்ப கம்மி ரேட்ல இதே மாதிரி ஒரு இடம் கிடைக்கவே கிடைக்காது. அங்கே பார்த்தீங்கன்னா அதான் ரோடு, மெயின் ரோடு. அந்த ரோட்ல இருந்து நம்ம ஃப்ளாட்டு ஃபர்ஸ்டே இருக்குது. ஒரு புது வீடு, இது வரைக்கும் யாரும் உள்ள வராத ஒரு புது வீடு. வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் ஒரு பத்தாயிரம் லிட்டரு ஃப்ரண்ட்லேயே கார் பார்க்கிங் ஏரியாலேயே ஒரு பத்தாயிரம் லிட்டர் டேங்கு முனிசிபாலிட்டி தண்ணி வர்ற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. எந்த வீடுக்குள்ளே என்ட்ராகன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப செக்யூரிட்டி பர்பஸோட வீடை டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. பாருங்க, ஹாலை பாருங்க, ஒரு ஹை ரூஃப்ல பிளான் பண்ணி ஒரு சூப்பர் ஹால் நமக்கு தந்திருக்கிறாங்க. டிவி வைக்கிறதுக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஸ்டேர் கேஸுக்கு கீழே அழகா கொடுத்துருக்குறாங்க. இதில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து இன்டீரியர் ஒர்க் பண்ணிட்டாலே போதும். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூம் பாருங்க. வள்ளியூர்ல இப்படி ஒரு பெட்ரூம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு அழகான ஒரு பெரிய பெட்ரூமு வித் அட்டாச் டாய்லெட்டு பாத்ரூமோட நம்மளுக்கு இருக்குது. பாருங்க, எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் யூஸே பண்ணல, எல்லாமே ஃப்ரெஷ் கண்டிஷன்ல ப்ராப்பரா இருக்குது. வந்து வெளியில வந்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் ரூமு. இங்க வந்து நம்ம எல்லா ட்ரெஸ்ஸிங்லாம் முடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பெட்ரூம்குள்ள என்ட்ரி ஆனா போதும். பெட்ரூம்ல நமக்கு இதுல ரிலாக்ஸ் பண்றதுக்காக அழகா ஒரு விண்டோ வச்சிருக்கிறாங்க. ஆஹா, என்ன சுகம்! இந்த பெட்ரூம் முடிச்சிட்டிங்கன்னா ஹால் ஏரியாவுக்கு வந்துட்டு நேராக இங்கே வந்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு மாடுலர் கிச்சன் செட்டப் பண்ணலாம். பாருங்க, எவ்வளோ பெரிய ஸ்பேஸ்ல இங்க உங்களுக்கு உங்களுக்கு தேவையான ஸ்டவ்ஸ் எல்லா ஐட்டம்ஸும் நீங்க வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம இங்க நம்ம வெஜிடபிள்லாம் கட் பண்றதுக்கு அழகாவே அவங்க பண்ணிருக்காங்க. இதெல்லாம் நம்ம தனியா செய்யணும்னா நம்மளுக்கு எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தி ஆகும். அப்படி இதுல வெளியில வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே கம்ப்ளீட்டா பேக் பண்ண ஒரு காம்பவுண்ட் சுவர் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஃபுல்லாவே நம்மளுக்கு இரும்புல நல்ல ஒரு கேட் வந்து முடிச்சு கொடுத்துருக்காங்க. சைட்ல பாருங்க, உங்களுக்கு எல்லாத்துலயுமே ஒரு மூணு அடி இடம் போட்டு தான் நம்மளுக்கு வீடை பில்டப் பண்ணியிருக்கிறாங்க. மூணு பக்கமும் சைட்ல மூணு அடி இடத்த விட்டுருக்குறாங்க. கிச்சன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு காம்பேக்டான ஒரு பெட்ரூம். வந்தாங்கன்னா கெஸ்ட்லாம் தங்க வைக்கிறதுக்கு ஒரு சூப்பர் ரூம் கொடுத்துருக்காங்க. இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமோட இருக்குது, வித் ட்ரெஸ்ஸிங் ரூமோட இருக்குது. வந்தீங்கன்னா கம்ஃபர்ட்டா தங்கலாம். மேல வந்த ஒண்ணு பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பெட்ரூம். பாருங்க, எவ்வளவு பெரிய பெட்ரூம். வள்ளியூர்ல இதே மாதிரி ஒரு பெட்ரூம் எந்த வீட்லயுமே கிடையாது. வித் நமக்கு அதே மாதிரி அட்டாச் பாத்ரூமோட சூப்பர் ஸ்பெஷாலிட்டி டாய்லெட் நம்மளுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே இப்போ ஒர்க்கிங் கண்டிஷன்ல தான் இருக்குது. அப்படியே இந்த ரூம்ல இருந்து நீங்க வெளியில வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரிய பெட்ரூமை முடிச்சிங்கன்னா நேராக பார்த்தீங்கன்னா அழகான ஒரு வியூ பாருங்க. இதான் மொத்த மாடியும் இங்கிருந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வாங்க வாங்க, ஒரு நிமிஷம். அதுதான் வள்ளியூர்ல ஃபேமஸான சூட்டு பொத்தை. இது பக்கத்துலலாம் இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதுல இருந்து அப்படி நேரா போகுது பாத்தீங்களா, அதான் நேஷனல் ஹைவே. அதை பாருங்க, வண்டி எல்லாம் போயிட்டு இருக்குது. இதுதான் ஏர்வாடி ரோடு ரோடு இந்த ரோடு வந்து பாத்தீங்கன்னா ஏர்வாடி, இது வந்து வள்ளியூர். வள்ளியூர்ல இருந்து கரெக்டா உங்களுக்கு வந்து ஒன் கிலோமீட்டர் கூட வராது. வள்ளியூர்ல ஏறணும்னா ஃபர்ஸ்ட் டாப்லயே நம்ம பில்டிங் தான் இருக்குது. சுத்தி பாருங்க வியூஸ், நீங்க சாயங்காலம் ஆனா பார்த்துட்டே இருக்கலாம்.
வாஷிங் மிஷின் எல்லாமே செட் பண்றதுக்காக நம்மளுக்கு வித் ஒயரிங்கோட அழகான ஒரு இடத்த நம்மளுக்கு செட் பண்ணி தந்திருக்கிறாங்க. இதுக்கு மேல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வாட்டர் டேங்க் எல்லாமே செட் பண்ணி வச்சிருக்காங்க. சரி, இங்க பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஓப்பன் ஏரியா கொடுத்துருக்காங்க. நைட் நம்ம ரிலாக்ஸ், ஃபேமிலியோட ரிலாக்ஸ் பண்றதுக்கு, டைம் ஸ்பெண்ட் பண்றதுக்கு நல்ல ஒரு இடம். சைட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூணு அடியில நம்மளுக்கு இடத்த விட்டு தான் கட்டியிருக்காங்க.